ஸோ ஈரம் படத்தில் வந்து நிறைய ரிசர்ச் இருந்திருக்கும் நீங்கள் பண்ணுறப்ப, because அது எங்களுக்கு ரொம்ப புதிய கதை. இன்ஃபேக்ட் உங்களுக்குமே ஒர்க் பண்ணுற புதுசாக இருந்திருக்கும். ஸோ sabtham அப்படின்னு ஒரு சவுண்ட் ஹாரரில் ஒர்க் பண்ணுறப்போ என்ன மாதிரியான ரிசர்ச் ஒர்க் இதுக்குள்ளே இருக்குது சார்?
இது என்னோட ஹாரர் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரியலிஸ்டம் பேஸ் தான் பண்ணுவேன். நம்ப முடியாத சில விஷயங்கள் அப்படின்றது எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. அது ஒரு ஹாரர் அப்படின்றது ஒரு ஃபேண்டசியாக இருந்தாலும், ஒரு பேய் படம் அப்படின்றது ஃபேண்டசியாக இருந்தாலும், ஒரு நம்பக்கூடிய சில விஷயங்களை வச்சு தான் ஒரு கதையை ட்ரைவ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகணும்னு நினைப்பேன். அப்படி எனக்கு யோசிக்கும் போது எல்லாருமே படங்கள் வந்து எனக்கு புக்ஸும் டாக்குமெண்ட்ரிஸ் அப்படின்றது தான் வந்து எனக்கு ரொம்ப வந்து அதிகமாக யூஸ் ஆச்சுன்னு நான் சொல்லுவேன். அது உண்மைக்கு அருகாமையில் இருந்து எடுத்துகிட்டு போகிற ஒரு விஷயத்த. ஸோ அப்படி தான் இந்த படத்தில் வந்து நான் ரிசர்ச் பண்ணேன் அப்படின்றத நான் சொல்லுவேன் ஒரு பாயிண்டில்.
ஸோ இதுக்கு பின்னாடி ஒரு உண்மை சம்பவம் இருக்கா?
இல்லை, உண்மையிலே பல விஷயங்கள் சேர்ந்த ஃபேக்ட்ஸ் இருக்குல்ல, உண்மை எலிமெண்ட்ஸ் இருக்குல்ல, உண்மை எலிமெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு கதையை பண்ணது தான் இது ஒரு பாயிண்டில்.
ஓகே.
sabtham.
Sir arivazhagan sir, பேய் பிசாசுனாலே நீங்கள் பொதுவாக நிசப்தமான ஏரியாவில் தான் அதிகம் சுழண்டடிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
நீங்கள் sabtham பேர் வச்சுருக்கீங்களே, தமன் இருக்கிறதுனால வச்சிட்டிங்களோ?
இல்லை இல்லை, தமன் அப்படின்றது ஒரு மியூசிக்கான விஷயம். sabtham அப்படின்போது ஏன்னா ஒரு ஒரு இடி இடிக்குதுன்னு வைங்க, உங்களுக்கு நமக்கு ஒரு பயம் வருது இல்லை, திடீர்னு வந்து யாராவது நீங்கள் தனி ரூமில் இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு கதவு படார்னு எதுவுமே இல்லாமல் ஒரு சாத்தும் போது ஒரு சின்ன ஒரு பயம் இருக்குல்ல, அந்த ஒரு பயம்தான் இந்த படத்தில் வந்து ஒரு சத்தத்தை வச்சு நான் பண்ணியிருக்கேன் ஒரு பாயிண்டில்.
Hero sir, Aadhi sir, நீங்கள் ஒரு அழகான ஹீரோயின் வந்து nikki கல்யாணியை கல்யாணம் பண்ணீங்க.
Sir.
இந்த nikki galrani, Okay.
Galrani sir. Galrani.
இந்த படத்தோட பேக்ரவுண்டில் எங்கேயுமே ஹீரோயின் இல்லை. நீங்கள் பேசும்போதும் சரி, டைரக்டர் பேசும்போதும் ஹீரோயின் படத்தில் 3 பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். யாரை பற்றியும் பேசல. ஏன் என்னாச்சு ஹீரோயின்? உங்களை ஹீரோயின் யாரோ புறக்கணிக்காங்களா?
இது அதுக்கான படம் கிடையாது சார். ஹீரோக்கே ரெக்கையை போட்டாங்க பாருங்க. இது அந்த ஹீரோ ஹீரோயின் அப்படிப்பட்ட படமா இருந்தா கண்டிப்பா பண்ணியிருப்பாரு. இந்த கான்செப்டை கன்வே பண்ணணும்னு ஒரு போஸ்டர் டிசைன் சார். அடுத்த படத்துல கண்டிப்பா ஹீரோயினோட.
நீங்க கோஸ்ட் இன்வெஸ்டிகேட்டரா இல்ல கிரைம் இன்வெஸ்டிகேட்டரா?
மெயினாக என்னென்னா, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சிம்ரன் லைலா அப்படின்றத வந்து ஒரு அப்போ வந்து எவ்வளோ பெரிய முன்னணி நடிகைகள் இன்றைக்கி வரைக்கும் ஒரு மதிப்பு மரியாதை அவங்கள்ட்ட இருக்குது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஒரு பாயிண்டில். ஸோ இந்த கதைக்குள்ளே வர்றாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக வந்துட மாட்டாங்க ஒரு பாயிண்டில். அதாவது இந்த கதைகள் வந்து ஓகே பண்ணி வர்றது அப்படின்றது. ஸோ எத்தனை காட்சிகள் அப்படின்றத விட என்ன மாதிரியான கேரக்டர், எந்த மாதிரியான ஒரு ஆழம் இந்த டெப்த்துக்குள்ளே வந்து அந்த கதைக்குள்ளே இருக்குது அப்படின்றனால தான் உள்ளே வருவாங்க. அப்படி தான் ரெண்டு பேருமே வந்து ஓகே சொல்லி இந்த கதைக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு முதல் முறையாக வந்து சிம்ரன் அவங்களும் சரி, லைலா அவங்களும் சரி, முதல் முறையாக வந்து ஒரு ஃபஸ்ட்டு கான்டாக்டே வந்து இந்த கதை படத்து மூலம் தான். ஆனால் படத்துக்கான முழு உழைப்பையும் வந்து அவங்க வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க ஒரு பாயிண்டில். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு அந்த அவுட்புட்டும் பார்த்துட்டாங்க. இன்ன வரைக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு வெல்விஷராக இன்ன வரைக்கும் படத்தை வந்து பாராட்டி அதை நல்லா கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து ஆடியன்ஸ் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்றது ரெண்டு பேரோட என்கரேஜ்மெண்ட்டும் இந்த படத்துக்கு இருக்குது ஒரு பாயிண்டில். ஸோ கரெக்டான டைமில் நாங்கள் எல்லாருமே வந்து மீட் பண்ணுவோம் ஒரு பாயிண்டில். அதான்
சார். ஆதி சார், கல்யாணத்துக்கு முன்னாடி ஈரம்ங்கிற பேய் படத்தில் நடிச்சிங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் sabtham பேய் படத்தில் நடிச்சிருக்கீங்க.
சார். ஆ சார்,
ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்க்குறீங்க? அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி பேய் படம், கல்யாணத்துக்கு அப்புறம் பேய் படம்.
அதான் சொன்னேன்ல சார், கல்யாணத்துக்கு முன்னாடி பேய் மேல நம்பிக்கை இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் இல்லை சார், நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை.
நான் உனக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்திருக்கேன்.
சார், டைரக்டர் சார், படம் பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க, எல்லாம் நல்லா பிரமாதமாக இருக்குது. இந்த sabthamனு அந்த டைட்டில் வந்து பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி மக்கள் ரீச் ஆகுற மாதிரி இல்லையே. எழுத்து எழுத்து சொல்கிறேன் சார்.
இல்லை, என்னென்னா இப்போது ஒரு அந்த ஒரு கேள்வியாக வருது இல்லை ஒரு பாயிண்டில். ஸோ அதுக்காக வந்து நம்மளுக்கு புரியாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே வந்து எல்லாமே ஆடியன்ஸ்கிட்ட போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு படம் பண்ணுறோம். அதே நேரத்தில் ஒரு பாயிண்ட் வந்து நம்ம ஒரு க்ரியேட்டிவிட்டி பாயிண்ட் இருக்குல்ல, ஒரு விஷயத்த, அந்த விஷயத்த வந்து அழகாக வந்து sabtham, இப்போ சில பேர் நோட் பண்ணி சொன்னாங்க, sabthamன்றது அந்த ஃபாண்ட்லேயே வந்து சூப்பராக பண்ணிருங்க. ஸோ அந்த பாராட்டும் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்குது. அந்த இதுக்கு இது கொடுத்து தான் வந்து மதிப்பு கொடுத்து தான் வந்து ஃபஸ்ட்டே சொன்னாங்க எங்களுக்கு படிக்கிறதுக்கு முடியலன்னு. அப்போ தான் ஃபாண்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணோம் நாங்கள். பெருசுனா கொஞ்சம் இன்னும் புரிகிற மாதிரி கொஞ்சம் பண்ணோம் ஒரு பாயிண்டில். அதுக்கு மதிப்பு கொடுத்து நாங்கள் ஒன்று பண்ணியிருக்கோம் ஒரு பாயிண்டில்.
சார், படத்தில் வவ்வாலுக்கு என்ன பங்கு இருக்குது?
படத்தில் வௌவால் கண்டிப்பாக ஒரு பங்கு இருக்குங்க ஒரு பாயிண்டில். அதாவது ஒரு sabtham அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுக்கும் வௌவாலுக்கும் பேய் படத்துக்கான ஒரு சின்ன ஒரு கனெக்டிங் பாயிண்ட் வந்து இந்த படத்தில் கொடுத்துருக்கோம் ஒரு பாயிண்டில். அது கண்டிப்பாக சும்மா ஒரு படத்துக்காக வந்து சும்மா சம்மந்தம் இல்லாமல் யூஸ் பண்ணுறதில்ல. ஒரு பேய் படம்னா உடனே வௌவால் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது கிடையாது. ஒரு பேய் படம்னா வந்து வௌவால், இடி, மின்னல், அதுக்கப்புறம் எல்லாமே காமிப்போம். ஒரு பாலடைஞ்ச பங்களா அப்படின்றது, அதை அப்படிலாம் இல்லாமல் இந்த வௌவால் அப்படின்றது வந்து ஒரு பாயிண்டில் வந்து கரெக்டான ஒரு மீனிங்ஃபுல்லாக கொடுத்துருக்கோம் ஒரு பாயிண்டில்.
ஒரு 1000 வௌவால் காதுல கத்துற மாதிரி இருக்கும்டா.
இது ஒரு விதமான ஆடியோ ஹலுசினேஷன்.
வாழ்ற வாழ்க்கை சாகிற வரைக்கும் இல்லை, செத்துக்கு அப்புறமா ஒரு வாழ்க்கை இருக்கு.
அப்பால போசாத்தானே, அப்பால போசாத்தானே, அப்பால போசாத்தானே.